மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் ஆண்ட மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் ஆண்டவர் தாம் செய்யும் மனைத்திலும்ுடையவர் அவர்தம் செயல்கள் யாவும் செயல்களே தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார் அவர்களது மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவர்களை காப்பாற்றுவார் ஆண்டவர் தம்மிடம் பற்று கொள்ளும் அனைவரையும் பாதுகாக்கின்றார் புல்லார் அனைவரையும் அழிப்பார் என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் மாதா தொலைக்காட்சி நேயர்களே தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து கடவுளை ஏற்றி போற்றுகின்ற திருப்பாடலாக இது அமைந்திருக்கின்றது எபிரேய மொழியில் அக வரிசையில் அமைக்கப்பட்ட ஒரு திருப்பாடலாக இது எழுதப்பட்டிருக்கின்றது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் ஏ என்கின்ற எழுத்தில் தொடங்கி இசேட் வரையுள்ள அந்த எழுத்து வரை இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கின்றது ஆண்டவரை எப்பொழுதுமே போற்ற வேண்டும் என்று இந்த திருப்பாடல் சுட்டிக்காட்டுகின்றது யூத வழக்கத்திலே இந்த திருப்பாடலை காலையில் இரண்டு முறையும் மாலையில் ஒரு முறையும் பாடப்பட்ட ஜெபிக்கப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது இந்த திருப்பாடல் கடவுளை ஏற்றி போற்ற நம் அனைவரையும் அழைக்கின்றது கடவுளுடைய பண்பு நலங்களை எல்லாம் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது கடவுள் நீதியுள்ளவர் இரக்கம் உள்ளவர் ஜபிக்கின்ற நபருடைய ஜெபங்களுக்கு செவி நம்மை பாதுகாக்கின்றவர் நம்மை விடுவிக்கின்றவர் தீயோரை அளிக்கின்றவர் என்று சொல்லி ஆண்டவருடைய பண்பு நலன்களை எல்லாம் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே நாம் எதற்கெல்லாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தையும் இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் குறிப்பாக ஆண்டவர் நீதி உள்ளவராக இருக்கின்றார் நமக்குரியதை அவர் நிறைவேற்றுகின்றார் நமக்குரியதை அவர் நமது வாழ்விலே செயல்படுத்துகின்றார் ஆகவே கடவுள் அநியாயமான செயல்களை செய்பவரல்ல நமக்குரிய நீதியான காரியங்களை செய்கின்ற கடவுளாக இருக்கின்றார் ஆகவே அவரை நாம் போற்ற வேண்டும் இரண்டாவதாக கடவுள் நீதி உள்ளவராக இருந்தாலும் அதே சமயத்திலே இறக்கத்தோடு இருக்கின்றார் நீதியின் பக்கத்திலே இரக்கத்திற்கு இடமில்லை ஆனால் கடவுள் நீதியும் இறக்கம் மிகுந்த கடவுளாக இருக்கின்றார் நாம் தவறுகள் செய்கின்ற போது பாவங்கள் செய்கின்ற போது அவரை தேடி மனம் வருந்தி வருகின்ற போது ஆண்டவர் நீதியின் அடிப்படையில் இரக்கத்தின் அடிப்படையில் நம்மை வழி நம்மை அன்பு செய்கிறார் நமக்குரியதை கொடுக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது இரண்டாவதாக கடவுளை நோக்கி கூப்பிடுகின்ற அனைவருடைய ஜபங்களுக்கும் செவிமடுக்கின்ற கடவுளாக இருக்கின்றார் ஆகவே கடவுள் அண்மையில் இருக்கிறார் ஏதோ தூரத்தில் அல்ல கிரகத்தில் அல்ல நமது அருகில் நமது குரலுக்கு செவிமடுக்கின்ற தூரத்தில் கடவுள் இருக்கின்றார் ஆகவே நாம் அவரை நோக்கி அபய குரல் எழுப்புகின்ற போது நமது துன்பங்களின் மத்தியில் ஆண்டவரை நோக்கி ஜபிக்கின்ற போது ஆண்டவர் அந்த ஜபத்திற்கெல்லாம் செய்யமடுத்து ஆசீர்வாதங்களை கொடுக்கின்ற கடவுளாக இருக்கின்றார் என்பதையும் திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே ஜபங்களுக்கு செவிமடுக்கின்ற இறைவனை நாமும் ஏற்றி போற்ற வேண்டும் மூன்றாவதாக கடவுள் நமது ஜபங்களுக்கு செவிமடுப்பதோடு இல்லாமல் நமது வாழ்வில் நம் ஒரு சில காரியங்களை நிறைவேற்றுகின்றார் யாரெல்லாம் கடவுளுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களது ஜபங்களுக்கு செவிமடுத்து அவள் வேண்டுகின்ற காரியங்களை அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது ஆகவே கடவுளுக்குரியதையும் அவருக்கு விருப்பமானது நாம் செய்கின்ற போது நாம் கேட்கின்ற வரங்களை அள்ளித்தருகின்ற தருகின்ற ஆண்டவராக இருக்கின்றார் நான்காவதாக கடவுள் நம்மை விடுவிக்கவராக இருக்கின்றார் தீமைகள் அனைத்திலுமிருந்தும் பாவத்திலிருந்து விடுவிப்பதோடு இல்லாமல் அவருடைய சொந்த சுவிகார பிள்ளைகளாக மாற்றுகின்றார் ஆகவே ஆண்டவரிடம் பற்றுள்ளவர்கள் ஆண்டவரை நோக்கி வருவார்கள் ஆண்டவர் அவர்களுக்கு செவி மடுப்பார் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே இந்த திருப்பாலின் ஆசிரியர் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகின்றார் ஆகவேதான் என் வாய் ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது என்கிறார் என் வாய் மட்டுமல்ல நான் பெற்றுக்கொண்ட நன்மைகளால் நான் ஆண்டவரை நான் பெருமைப்படுத்துகிறேன் போற்றுகிறேன் அதே சமயத்திலே இந்த உலகில் யாரெல்லாம் உடல் ஆன்மாவோடு இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே இருந்து நன்மைகளை பெறுகின்றார்கள் அவர்களும் ஆண்டவரை ஏற்றி போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாளர் ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார் அதே சமயத்திலே ஆண்டவர் தீயோரை அழிப்பார் பொல்லாங்கு செய்வோரை அவர் அழித்து விடுவார் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே ஒரு பாவி மனம் திரும்பவில்லை என்றால் அந்த பாவத்திலேயே அவன் அழிந்து விடுவான் என்பதையும் இந்த திருப்பாடல் சுட்டிக்காட்டுகின்றது ஆகவே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவர் பேர் இறக்கத்தில் நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி வருகின்ற போது ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொள்கின்றார் அவர் விரும்புகிறவற்றை ஆண்டவர் செய்கிறார் என்பதையும் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே ஆண்டவர் நமது வாழ்வில் செய்து வருகின்ற அளப்பெரிய காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக நமது வாழ்வால் நமது வார்த்தையால் ஆண்டவரை இன்றுமே போற்றக்கூடிய மனிதனாக வாழ இந்த திருப்பாடலோடு நாமும் இணைந்து ஆண்டவரை போற்றுவோம் ஜபிப்போம் எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே எங்களை நீர் படைத்திருக்கின்றீர் படைத்ததோடு இல்லாமல் பராமரித்து வருகின்றீர் எங்களுக்கு எது தேவையோ அதை உகந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுக்கின்றீர் இந்த மேலான கிருமிகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் என்றுமே உமது இரக்கத்துக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்வை நாங்கள் அமைத்து கொள்ள உமது நீதியின்படி நாங்கள் நடக்க தேவையான வரங்களை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வ ஆமேன்